கம்பத்தில் 6ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் மனித வன விலங்குகளின் மோதல் குறித்து வனத்துறையினர் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு ஊர்வலம் நடந்தது. வனத்துறை சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை மனிதன் மற்றும் வனவிலங்கு மோதல் குறித்து விழிப்புணர்வு வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. எனவே வனத்துறை சார்பில் நாள்தோறும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் பொதுமக்கள் மத்தியில் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகம் கம்பம் கிழக்கு வனத்துறை சார்பில் மனித வன விலங்குகளின் மோதல் குறித்து பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி தேனி மாவட்டம் கம்பத்தில் நடைபெற்றது. இந்த ஊர்வலமானது கம்பம் வ.உ.சி திடலில் துவங்கி அரசமரம், போக்குவரத்து சிக்னல், வேலப்பர் கோவில், பார்க் வீதி வழியாக மீண்டும் வ.உ.சி திடல் வந்தடைந்தது. இந்த நிகழ்வில் கம்பம் கிழக்கு, கூடலூர், சின்னமனூர் வனத்துறை சார்ந்தவர்கள் மற்றும் கம்பம் ஏல விவசாய ஐக்கிய மேல்நிலைப்பள்ளி, ஸ்ரீ முத்தையா பிள்ளை நினைவு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு வனத்துறையின் செயல்பாடுகள் குறித்தும், திட்டங்கள் குறித்தும், வன விலங்குகளிடமிருந்து தங்களையும் விவசாய பயிர்களையும் எவ்வாறு தற்காத்துக் கொள்வது என்றும், வனங்கள், வன விலங்குகளின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர். முன்னதாக வன உயிரின சட்டம் 1972 படி வன உயிரினங்களை வேட்டையாடுவது, பிடிப்பது, விற்பனை செய்வது, வாங்குவது 3 ஆண்டுகளுக்கு குறையாத தண்டனைக்குரிய குற்றமாகும் என்றும், வன உயிரினங்கள் மக்கள் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்துவிட்டால் அதனை தாக்குவதும், சீண்டுவதும், அதனை துன்புறுத்துவதும் தண்டனைக்குரிய குற்றமாகும். எனவே உடனடியாக வனத்துறைக்கு தகவல் வழங்க வேண்டும் என்றும் வனத்துறை சார்பில் எடுத்துரைத்தனர். இந்த விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சியில் வனத்துறையினர், பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.